ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மகா சிவராத்திரி எப்போ, நாள், நேரம், தேதி, பூஜை பலன்கள் எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதி மகா சிவராத்திரி விழாவாக கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கு துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்தசி திதி இருக்குது. மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு அப்புறம் நீங்கள் சிவராத்திரி பூஜையை தொடங்குங்க. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வருவது மகா சிவராத்திரி. சிவாய நம என சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோதும் இல்லை. மகா சிவராத்திரி அன்னைக்கு தம்பதிகளாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் சிவலிங்க வழிபாடு செஞ்சால் அவங்களுடைய இல்லறம் இன்பமயமாக இருக்கும். தம்பதிகள் அந்யோன்யமாக அன்பு நிறைந்து இறைவனின் திருவருளால் வளமுடன் வாழ்வாங்க. சிவராத்திரி விரதத்தை கடைபிடிச்சு தான் மகாவிஷ்ணு மகாலட்சுமியையும் சக்கர ஆயுதத்தையும் பெற்றாராம். பிரம்மா சரஸ்வதியை பெறும் பாக்கியமும் அடைந்தாராம். நந்திய பெருமான் சிவராத்திரி மகிமை எடுத்து கூறியதனால முருகன், சூரியன், சந்திரன், மன்மதன், இந்திரன், அக்னி, குபேரன் இவங்கெல்லாம் நல்ல வரங்களை பெற்றார்கள்னு புராணங்களில் சொல்லப்படுது. மகா சிவராத்திரியில் நிறைய முக்கியமான சம்பவங்கள்லாம் இருக்கிறது, நடைபெற்றிருக்கு அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சப்போ அதில் பொங்கி வந்த ஆலகால விஷதம் இந்த மண்ணில் உள்ள மக்களையெல்லாம் பாதிக்கக்கூடாது அப்படின்னு என்னென்ன சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை அவங்களே வந்து உட்கொண்டுட்டாங்க. அதனால் நீலகண்டனாக மாறி இந்த உலகத்தை அழிவிலிருந்து காத்ததும் இந்த சிவராத்திரி நாளில் தான். உமாதேவி ஈசனோட விளையாட்டை கண்ணை மூடினதுனால நிறைய குழப்பம் வந்து மண்ணுலகில் வந்துச்சு. அதனால் அப்போ விரதம் இருந்து அதனால் எந்த துன்பமும் தனக்கு வரக்கூடாதுன்னு விரதம் இருந்து பேறு பெற்றதும் இந்த சிவராத்திரி நாளில் தான். சிவனோட இடது பாகத்தை அன்னை பார்வதி பெற்ற தினமும் இந்த நாள் தான். பிரம்மா தனது படைப்பு தொழிலை தொடங்கினதும் சிவராத்திரியில தான். இந்திரன் தேவலோக அதிபதியாக மாறினதும் இந்த நாளில் தான். குபேரன் வந்து செல்வத்துக்கு அதிபதியான நாளும் இந்த நாள் தான். சிவனோட திருவடி திருமுடி காண புறப்பட்ட திருமாலுக்கும் பிரம்மதேவருக்கும் பாடம் புகட்ட நினைச்ச சிவபெருமான் லிங்கோத்பவராக பெரும் ஒளிம்பிழம்பாக தோன்றி காட்சி அளித்ததும் இந்த மகா சிவராத்திரி நாளில் தான். கண்ணப்பர் தனது கண்ணினை அளித்து ஈசனிடம் மோட்சம் பெற்றதும் இந்த நாள் தான். தனது பக்தன் மார்க்கண்டேயனுக்காக யமனை காலால் உதைத்த தினமும் இந்த சிவராத்திரி நாள் தான். இந்த தினத்தில் விரதம் இருந்து சிவாலயம் நம்ம போனோன்னா ஓராண்டு முழுக்க நம்ம சிவபூஜை செய்த புண்ணியம் நம்மளை வந்து சேரும்.
மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம் மகா சிவராத்திரி விரதம்தான். மகா சிவராத்திரியை கொண்டாடணுங்கிற அவசியம் இல்லை, பக்தியோட நம்ம கடைபிடிச்சா போதும். மகா சிவராத்திரி இந்த நாளில் நம்ம சாப்பிடாம விரதம் இருந்து கண் முழிக்கணும். உபவாசத்துடன் கண் விழித்து ஈசனை நினைத்து உருகி நம்ம வழிபடணும். மகா சிவராத்திரி நாளில் பக்கத்தில் உள்ள கோயில்களில் இரவில் நடைபெறும் பூஜையில் நம்ம கலந்துக்கலாம். சிவராத்திரி நாளில் விடிய விடிய நாலு ஜாம பூஜை, நான்கு கால பூஜை நடக்கும். வாசனை மலர்கள் அலங்காரத்தை விடவும் வில்வ அர்ச்சனைக்கு தான் இந்த பூஜைக்கு ஏற்றது. இந்த விரதத்தின் பெருமையை வேற எந்த விரதத்தோடையுமே நம்ம ஒப்பிட முடியாதுங்க. நான்கு கால பூஜைக்கு முன்னாடி நடராஜரையும் பிரதோஷ நாயகரான நந்தியம் பெருமானையும் நம்ம வழிபடணும். முதல் ஜாமத்தில் சோமஸ்கந்தரையும், இரண்டாம் ஜாமத்தில் தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தையும், மூன்றாம் ஜாமத்தில் லிங்கோத்பவரையும், நான்காம் ஜாமத்தில் ரிஷபாருட மூர்த்தியையும் வழிபடணும். கோவிலுக்கு போய் நான்கு ஜாம பூஜைகளில் பங்கேற்க முடியலைனாலும் நம் வீட்டிலேயே இரவு நான்கு ஜாமங்களையும் நம்ம நான்கு கால பூஜை செய்யலாம். வீட்டில் பூஜை செய்கிறவங்க பஞ்சாட்சர மந்திரமான நம சிவாய சிவாய நம வார்த்தைகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம கண்ணு முழிச்சிருக்கும் பொழுது சிவபுராணம், திருவிளையாடல் கதைகள், அறுபத்து மூவர் வரலாறு, இது மாதிரி சிவ மகத்துவங்களை சொல்லும் ஞான நூல்களை நம்ம படிக்கிறது நமக்கு புண்ணியத்தை கொடுக்கும். அடுத்த நாள் அதிகாலையிலே நம்ம குளிச்சுட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். ஏழை எளியவங்களுக்கெல்லாம் தானம் செஞ்சுட்டு நம்ம சாப்பிடலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி நாளில் சிவயோகத்தோட சர்வார்த்த சித்தி யோகம், இது வந்து அபூர்வ யோகம். இது மட்டும் இல்லை, மகா சிவராத்திரி நாளில் தான் பிரதோஷம் விரதமும் வருது. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமையில வர்றதுனால சுக்கிர பிரதோஷ விரதம் முக்கியத்துவமாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் யாராவது தொழிலில் ஈடுபட்டால் அவங்களுக்கு வெற்றி, மகிழ்ச்சி, செழிப்பு எல்லாமே கிடைக்கும். இந்த இந்த ஆண்டு வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு இந்த அதிசயமான அபூர்வ நாள் வருது. இந்த முறை மகா சிவராத்திரி, சுக்கிர பிரதோஷம் ரெண்டுமே ஒரே நாளில் வருது. இந்த நாளில் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா ரெட்டிப்பு பலன் நமக்கு கிடைக்கும். விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறதுனால நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். தொழில், வியாபாரம் இதெல்லாம் வந்து இந்த நாளில் கூடி வரும் நமக்கு. இந்த நாளில் பூஜை செய்கிறதுனால நம்ம குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இப்படி அதிசயமான இந்த நாளை வந்து நம்ம க நிச்சயமாக கடைப்பிடிக்கணுங்க. இந்த நாளில் விரதம் இதை வந்து இது ஒரு அற்புதமான வாய்ப்பு நம்ம நமக்கு. இதை வந்து நம்ம தவற விட்டுறக்கூடாது. இந்த வருட மகா சிவராத்திரி நாளை நம்ம மார்ச் எட்டாம் தேதி நைட்டு எட்டரைக்கு எட்டரை மணிக்கு மேலே நம்ம தொடங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும்.
இவ்வளோ நாள் நம்ம வந்து எந்த பூஜை எந்த எந்த விரதம் எடுத்திருந்தாலும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து நம்ம சிவாலயத்துக்கு போயிட்டு நான்கு கால பூஜையை நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக சிவபெருமானின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். நம் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் துலங்கும், தொட்டது எல்லாமே நமக்கு வெற்றி தான். இந்த நாளை தவற விடாதீங்க. நிச்சயம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.